கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் டக் அவுட் எனும் ஸ்போர்ட்ஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் மையம் துவக்கம். துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கேம்போர்டு சர்வதேச பள்ளியின் தாளாளர் அருள் ரமேஷ் பங்கேற்பு. சென்னையை அடுத்து கோவையில் முதன்முறையாக டக் அவுட் விளையாட்டு மையம் புரூக்ஃபீல்ட்ஸ் வளாகத்தில் துவங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முன்னணி விளையாட்டு மற்றும் இன்டோர் பொழுதுபோக்கு நிறுவனமான டக் அவுட் ஸ்போர்ட்ஸ் அண்ட் entertainment தனது 8வது மையத்தை கோயம்புத்தூரில் உள்ள புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் துவக்கியது. புரூக்ஃபீல்ட்ஸ் 4வது தளத்தில் தி சினிமாஸ் எதிர்ப்புறம் துவங்கியுள்ள டக் அவுட் விளையாட்டு மைய துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கேம்வோர்டு சர்வதேச பள்ளியின் தாளாளர் அருள் ரமேஷ் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். டக் அவுட் விளையாட்டு மையத்தின் சிறப்புகள் குறித்து டக் அவுட் நிறுவனர் பிரசாந்த் மற்றும் பங்குதாரர்கள் அனிருத் கண்ணன், பத்ரி நாராயணன், ஹசைனுதீன் ஆகியோர் கூறுகையில், கோவையில் முதன்முறையாக மிகப்பெரிய நியான் க்ளோ இன்ஃப்ளேட்டபிள் பார்க் ஆக டக் அவுட் துவக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக முழுமையான நியான் ஒளி அலங்காரத்துடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த இன்டோர் விளையாட்டு பூங்கா க்ளோ இன் தி டார்க் அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். நிஞ்சா கோர்ஸ், நீளமான ஸ்லைட்கள், inflatable rock climbing, surfing zone, spider wall சவால்கள், ஃபோம் பிட், பால் பிட் மற்றும் பல்வேறு தடை அமைப்பு விளையாட்டுகள் இதில் முக்கிய அம்சங்களாக இடம்பெற்றுள்ளன. உடற்பயிற்சியையும் உற்சாகமான பொழுதுபோக்கையும் ஒருங்கிணைக்கும் இந்த நவீன வசதி 3 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகள், குடும்பங்கள் மற்றும் நண்பர்கள் குழுக்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கு தளமாக அமைகிறது. நியான் க்ளோ கருத்தாக்கம் பாரம்பரிய இன்ஃப்ளேட்டபிள் விளையாட்டுகளை புதிய காட்சி அனுபவமாக மாற்றும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.